அண்ணா யூனிவர்சிட்டியில் பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் 15 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். And ME medical electronics and biomedical engineering already 25 இயர்ஸாக ப்ரோக்ராம் இருக்குது. அண்ட் இன்றைக்கி வந்து செப்பரேட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ that ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ் இருக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்லேருந்து அப்ளை பண்ணும்போது. அண்ட் நிறைய ஃபண்டட் ப்ராஜெக்ட்ஸ் ஆல்ரெடி நாங்கள் வந்து ஃபண்டட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒரு 13.5 க்ரோர்ஸ்க்கு சென்டர் ஃபார் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பண்ணும்போது இன்னும் வந்து நிறைய ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கிடைக்கும்.
ரெண்டுமே
பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து அது வந்து it's blending both medicine and engineering. அதனால எங்களுடைய கோர்சஸ் வந்து நிறைய வந்து அனட்டமி அண்ட் ஃபிசியாலஜி, நிறைய மெடிக்கல் கோர்சஸும் இருக்குது, லைஃப் சயின்ஸ் கோர்ஸ் இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் தே ஹாஸ்பிட்டல் போயிட்டு they are taking training, different டிபார்ட்மெண்ட்ஸில் போயிட்டு அந்த மெடிக்கல் டிவைசஸோட ஒர்க்கிங் பிரின்சிபல், அப்புறம் அங்கே என்ன சேலஞ்சஸ் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலோட என்ன சேலஞ்சஸ் இருக்குது, கிளினிஷியனோட ப்ராப்ளம்ஸாக எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராஜெக்ட்ஸாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் நிறைய ஸ்கில் பேஸ்டு கோர்சஸ் எல்லாம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் கோர்சஸ். நிறைய டிவைசஸ் இப்போ அசிஸ்டிவ் டெக்னாலஜிஸில், அப்புறம் வந்து கெயிட் அனாலிசிஸ், அதுக்கப்புறம் வந்து brain controlled wheel chair, biosignal use பண்ணி எப்படி வீல் சேரை கண்ட்ரோல் பண்ணுறது, நிறைய ரீஹாபிலிட்டேஷனுக்கு தேவையான டிவைசஸ், லேர்னிங் டிசபிலிட்டிஸ் உள்ளவங்களுக்கு தேவையான டிவைசஸ், அனிமியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக டிடெக்ட் பண்ணுறதுக்கான டிவைசஸ் நிறைய இந்த மாதிரி டெவலப் பண்ணியிருக்கோம் டிபார்ட்மெண்ட்டில்.
பேட்டர்ன்ஸ் எதுவும் வாங்கியிருக்கீங்க?
9 பேட்டன்ஸ் வாங்கியிருக்கோம். 350 பப்ளிகேஷன்ஸ் இருக்குது இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸ் அண்ட் கான்ஃபரன்சஸில்.
இந்த டிபார்ட்மெண்ட்ல மாஸ்டர் டிகிரிஸ்லாம் இருக்கா? நம்ம
ME medical electronics and ME biomedical engineering already 25 இயர்ஸாக கோர்ஸ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ரன் ஆகிட்டு இருக்கு.
இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான ஸ்கோப் என்ன இருக்குது? இந்த பாடப்பிரிவுகள் படித்தா மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது உங்களோட நாலேஜ்?
போஸ்ட் கோவிட் இப்போ நிறைய வந்து ஹெல்த் கேரில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஏன்னா நிறைய நம்ம இம்போர்ட்டட் டிவைசஸ் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் நம்மளுடைய என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸ்க்கு தேவையான டிவைசஸ் டெவலப் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கோர்ஸ் எடுத்து படித்தாங்கன்னா இப்போ வந்து they will have many opportunities to develop devices and foreign opportunities. இண்டிஜீனியஸாக நம்மளால் நிறைய சொல்யூஷன்ஸ் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்க முடியும்.
உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் கேம்பஸ் இன்டர்வியூவில் அவங்களுக்கான வாண்டட் அதிகமாக இருக்கா? போயிருக்கு.
நிறைய கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் கோர் பயோமெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் பிளேஸ் ஆகிருக்காங்க. லைக் ஜிஃபோ அண்ட் சீமென்ஸ் அந்த மாதிரி எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ ஈவன் ரேங்க் ஹோல்டர்ஸாகவும் இருக்காங்க. கேட்டில் வந்து second rank and 8th rank இப்போ ஸ்டூடெண்ட்ஸ், கரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்லேயும் போயிட்டு மாஸ்டர் டிகிரி பண்ணிகிட்ருக்காங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்.
மெடிக்கலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்ட இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தால் அது சர்வீஸ்.
இங்கே பயோமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மெடிசன் படிக்கணுன்ற அந்த இன்ட்ரெஸ்ட்டு, நீட்டில் அவங்களுக்கு சீட் கிடைக்காம அந்த மாதிரி தான் நிறைய நான் எங்களுக்கு வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பேஷனேட்டாக இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் என்ஹான்ஸ் ஆகுது.